கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் இந்த சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் வேத வார்த்தைகளை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். என்ன வேத வார்த்தைகள் அப்படின்னா, முதல் முதலில் ஆதி மனிதன் ஆதாம் ஏவாள் என்று நம்மளுக்கு தெரியும். மனிதர்கள் ஆண்டவர் உருவாக்கினார். அந்த மனிதர்களை தேவன் வந்து ஏதேன் தோட்டத்தில் வைத்திருந்தார். அந்த தோட்டத்தில் நிறைய கனிமரங்களை வைத்திருந்தார். அதில் ஒரு கனிமரத்தை மட்டும் நீங்கள் வந்து புசிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த கனிமரத்தில் வந்து இருக்கக்கூடிய கனியை புசிக்க வைத்து மனிதர்களை பாவம் செய்ய வைக்கிறதுக்கு சாத்தான் வந்து ஒரு திட்டம் போட்டு அதை ஏவாள் மூலமாக நிறைவேற்றுகிறான். அந்த கனியை பார்க்கும்போது ஏவாளுக்கு எப்படி தோன்றினது அப்படின்னா, ஆதியாகம புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் இப்படி எழுதப்பட்டு இருக்கிறது. அப்பொழுது ஸ்திரியானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. புசிப்புக்கு நல்லது அப்படின்னா அந்த கனியை அவங்க புசித்ததே கிடையாது. ஆனால் பார்க்கும்போது அது இன்பமாக தோன்றினதுனால புசிக்கிறதுக்கு நல்லதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ பார்க்கும்போதே இது நல்லது அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வந்ததுனால தான் அந்த கனியை வந்து புசிக்கிறாங்க. இன்றைக்கி நம்மளுடைய பார்வை இந்த உலகத்தில் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, நம்முடைய கண்கள் இந்த உலகத்தை எப்படி பார்க்கிறது, ஒரு கிறிஸ்தவனுடைய கண்கள் இந்த உலகத்தில் ஒவ்வொரு காட்சியையும் எந்த மாதிரி பார்க்கிறது, ஒரு வேதம் வாசிக்கும் போது இந்த வேதாகமத்தை ஒரு கிறிஸ்தவனுடைய கண் எப்படி பார்க்கிறது. ஸோ இதை குறித்து தான் நம்ம வந்து இன்றைக்கி தியானிக்க போகிறோம். சங்கீதக்காரன் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தில் பதினெட்டாம் வசனத்தில் ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். கர்த்தாவே, உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் அப்படின்னு. வேதாகமத்தை நாம் எடுத்து கடமைக்காக வாசித்தோம் என்றால் அது ஒரு கதை புஸ்தகம் போல அல்லது ஒரு ஹிஸ்டரி புஸ்தகம் போல தான் நம்மளுக்கு தோன்றும். ஆனால் கர்த்தாவே, இதிலிருந்து என் கண்களை தெளிவிப்பதற்கு எனக்கு என்ன வார்த்தைகளை காட்டுகிறீர் என்று நீங்கள் சங்கீதக்காரன் போல நீங்கள் உம்முடைய வார்த்தைகளை நான் தெரிந்து கொள்ளும்படி கர்த்தாவே என் கண்களை திறந்தருளும் அப்படின்னு சொல்லி நாம் ஜெபம் பண்ணி நாம் படிக்கும்போது உண்மையிலே நாம் வந்து ஏற்கனவே நூறு முறை வாசித்த வசனம் கூட நமக்கு அந்த நூற்றி ஓராவது முறை அதை படிக்கும்போது புதிதாக அதிலிருந்து ஒரு செய்தியை தேவன் நம்மளுக்காக சொல்ல முடியும். இதுதான் வந்து கண் திறக்கப்பட்டு நாம் வேதத்தை வாசிக்கிறதுக்கான அர்த்தம். இப்படி நம் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கண் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆகவே தான் யோபு அருமையாக சொன்னார், என் கண்களோடு நான் உடன்படிக்கை பண்ணினேன். யோபு தன்னுடைய மனைவியை தவிர வேறொரு பெண்ணை இந்த கண்ணால் பார்த்ததில்லை என்று அந்த கண்ணோடு உடன்படிக்கை பண்ணியிருந்தார் அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தையெல்லாம் வேதத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கண் திறக்கப்பட்டு நடந்த சம்பவங்கள்லாம் பைபிளில் நிறைய சம்பவங்கள் இருக்குது. அதாவது மயக்கமடைந்த கண்களை குறித்து எழுதப்பட்டு இருக்கிறது, தெளிவடைந்த கண்களை குறித்து எழுதப்பட்டு இருக்கிறது, கண் திறக்கப்பட்டதை குறித்து எழுதப்பட்டு இருக்கிறது. இப்படி பைபிளில் இந்த கண்ணை குறித்து நிறைய எழுதப்பட்டு இருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோட அழகாக சொன்னார், உன் கண் தெளிவாக இருந்தால் உன் சரீரம் விளக்காக இருக்கும், உன் கண் நல்லதாக இருந்தால் உன் சரீரம் நல்லதாக இருக்கும், உன் கண் கெட்டதாக இருந்தால் உன் சரீரம் முழுவதும் இருளாக இருக்கும். ஆகவே உன் கண் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று.
உண்மையிலே இந்த கண் தவறாக ஒன்றை பார்க்கிறது என்றால், ஒற்றை கண் உனக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை பிடுங்கி எறிந்து போடு. ரெண்டு கண்ணோட நீ நரகத்துக்கு போவதை பார்க்கலாம், ஒற்றை கண்ணோடு நீ பரலோகத்திற்கு வந்துடுவது நல்லதுன்னு சொல்லி இந்த கண்ணை குறித்து ஆண்டவர் சொல்கிறார். இந்த கண்ணு தான் இன்னைக்கு நம்மளை பாவம் செய்வதற்கு தூண்டக்கூடிய ஒரு விஷயம். ஒரு காட்சியை இந்த கண்ணு தான் வந்து பார்க்கிறது. அப்படி பார்த்து உள்ளு இழுத்து என்ன செய்கிறது அப்படின்னா, அது நம்முடைய மண்டையில் ஏற்றி நம்மளை பாவம் செய்வதற்கு அது தூண்டுகிறதாக இருக்குது. செல்போனை நாம் எடுத்து பார்க்கும்போது, நாம் தேவனுக்கு பிரியமாக வாழணும்னு நினைத்தால் கூட நாம் செல்போனை புரட்டும் போது பல காட்சிகள் நம் கண் முன்னாடி வந்து போகும். ஆகவே அந்த கண்ணை வந்து நாம் அந்த காட்சிகளிலிருந்து மறைக்கணும் அப்படின்னா நம்முடைய கண் தெளிவாக இருக்கணும், கழுவப்பட்ட கண்ணாக இருக்கணும். இல்லை என்றால் நிச்சயமாக அந்த காட்சிகளை நாம் பார்க்கும்போது வீழ்ந்து விட முடியும். இப்படி இந்த உலகத்தில் பல காட்சிகளை பார்த்து நாம் வீழ்ந்த முடியும். நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கும்போது கூட இந்த உலக பிரச்சனைகளை மாமிச கண்களினால் பார்த்தால் கூட நாம் விழுந்து விட முடியும். ஆகவே வந்து தேவனே, இந்த பிரச்சனைகளை நான் சரி செய்வதற்கு, இந்த பிரச்சனைகளை நான் மேற்கொள்வதற்கு, எனக்கு அதை மேற்கொண்டு நடப்பதற்கு எனக்கு நல்ல கண்களை தந்தருளும் சொல்லி நாம் தேவனிடத்தில் நாம் ஜெபம் பண்ணுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஒரு உதாரணம் மட்டும், இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த கண்களை குறித்து பேசணும்னா மணிக்கணக்காக பேசிக்கிட்டே போகலாம். நாம் தொடர்ச்சியாக ஆண்டவருக்கு சித்தமானால் இந்த கண்களை குறித்ததான நாம் வேத வசனங்களை நாம் தொடர்ச்சியாக தியானிக்க ஆண்டவர் சித்தம் வைத்திருந்தால் நிச்சயமாக நாம் தொடருவோம். இன்றைக்கு ஒரு சம்பவத்தை மட்டுமே நான் வந்து தியானிக்கலாம் என்று நினைக்கிறேன். அது என்ன சம்பவம் அப்படின்னா, ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தில் ஒரு அற்புதமான ஒரு சம்பவம் இருக்குது. ஸோ இந்த சம்பவத்தை நாம் கவனித்து நாம் கேட்டறிந்தோம் என்றால், நம் வாழ்க்கையில் நாம் தேவனுடைய விஷயத்தில் கண் திறக்கப்பட்டவர்களாக எப்படி இந்த பூமியில் வாழ வேண்டும் என்பதை குறித்து ஒரு அற்புதமான செய்தி நம்மளுக்கு இங்கே சொல்லப்பட்டு இருக்கிறது. அந்த நாட்களில் எலிசா தீர்க்கதரிசி வாழ்ந்த நாட்கள். அந்த நாட்களில் அசீரிய ராஜா இஸ்ரவேல் ராஜாவை எப்படியாவது பிடித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டி திரிந்த ஒரு காலம். அந்த நாட்களில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இஸ்ரவேல் ராஜாவை எப்படியாவது தீர்த்து கட்ட வேண்டும், இதுதான் அசீரிய ராஜாவுடைய எண்ணமாக இருந்தது. அசீரிய ராஜா என்ன பண்ணுறான்னா, தன் படைகளை எல்லாம் வர வச்சு தன்னுடைய ஆலோசகர் எல்லாம் கூப்பிட்டு எல்லாரையும் நிற்க வச்சு, இந்த மாதிரி இஸ்ரவேல் தேசத்தில் இந்த இடத்துல போனோம்னா இந்த ராஜாவை நம்ம பிடிச்சிட முடியும் அப்படின்னு திட்டமிடல் நிறைய பண்ணிகிட்ருக்கான். அப்படி திட்டமிடல் பண்ணும்போதெல்லாம் எலிசா தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ராஜாவுக்கு அந்த விஷயத்தை எல்லாம் அப்படியே சொல்லிடுவான். நீ இந்த இடத்துக்கு போகாத, இங்கே போனீங்கன்னா அசீரிய ராஜா உன்னை பிடிப்பதற்கு சில திட்டங்கள் தீட்டி வைத்திருக்கிறான், இந்த இடத்துல ஆட்கள் அனுப்பியிருக்கான், ஆகவே வந்து நீ அந்த இடத்துக்குலாம் போகாதேன்னு எங்கெல்லாம் இஸ்ரவேல் ராஜாவை பிடிப்பதற்கு அசீரிய ராஜா திட்டம் போட்டு வைத்திருந்தானோ அந்த இடத்தையெல்லாம் இவன் சொல்லி காட்டி இஸ்ரவேல் ராஜாவுடைய உயிரை தப்பு வைக்கிறதுக்கு ஒரு அற்புதமான தீர்க்கதரிசியாக அந்த நாட்களில் எலிசா தீர்க்கதரிசி இருந்தார். உடனே வந்து அசீரிய ராஜாவுக்கு பயங்கரமான கோபம். நம்ம இவ்வளவு பிளான் பண்ணி எப்படியாவது அவனை பிடிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது நம்ம படையிலிருந்து எவனோ தான் உளவு சொல்லிட்டு இருக்கிறான், இல்லாட்டி நம்ம இங்கே போடுற திட்டம் எப்படி அவங்களுக்கு தெரியும். ஆகவே அந்த ராஜா தப்பிச்சு தப்பிச்சு போகிறான்னா அப்போ நமக்குள்ளே இருந்து எவனோ ஒருத்தன் தான் இங்கிருந்து செய்தியை அங்கே அனுப்பி நம்முடைய திட்டத்தை வெளிப்படுத்துகிறான்னு சொல்லி அசீரிய ராஜா பேசும்போது அங்கே ஒருத்தன் என்ன சொல்கிறான் பாருங்க. அப்பொழுது அவன் ஊழியக்காரன் ஒருவன், அதாவது ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் வாசிக்கிறேன். அப்பொழுது அவன் ஊழியக்காரர் ஒருவன், அப்படி இல்லை என் ஆண்டவனாகிய ராஜாவே, நீர் உம்முடைய பள்ளி அறையிலே பேசுகிற வார்த்தைகளையும் இஸ்ரவேலில் இருக்கிற தீர்க்கதரிசியாக எலிசா இஸ்ரவேலின் ராஜாவுக்கு அறிவிப்பான் என்றார். நீங்கள் இங்கே உட்காந்து பேசுகிற இந்த விஷயத்தை கூட இஸ்ரவேலில் இருக்க தீர்க்கதரிசி எலிசா என்பவர் அந்த ராஜாவுக்கு சொல்லிடுவார். இங்கேருந்து யாரும் சொல்ல, ஏனென்றால் அவனுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறதை கர்த்தராகி ஆண்டவர் முன்கூட்டியே சொல்லிடுவார். ஆகவே அதை அவனுக்கு சொல்லி அவன் எச்சரிக்கக்கூடிய ஆள். அப்போ உடனே இவன் என்ன பண்ணுறான், அந்த ராஜாவை பிடிக்கணும் அப்படின்னா முதல்ல யாரை பிடிக்கணும்னா எலிசாவை பிடிக்கணும். எலிசாவை பிடிச்சி கொண்டு போயிட்டோம்னா இந்த ராஜாவுக்கு யார் இன்ஃபர்மேஷன் சொல்லுவா? அப்போ முதல்ல எலிசாவை பிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுறான்னா ஒரு படை அமைக்கிறான். ஒரு அது பலத்த இராணுவத்தை அமைத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பல ஆட்களை அமைத்து எப்படியாவது இவனை போய் பிடிங்க அப்படின்னா இவன் எங்கே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஆள் அனுப்பி அவங்க பார்க்க சொல்கிறாங்க. எப்படின்னா பதிமூணில் பாருங்கள். அப்பொழுது அவன் தன் மனுஷரை அனுப்பி அவனை பிடிக்கும்படி நீங்கள் போய் அவன் எங்கே இருக்கிறான் என்று பாருங்கள் என்றான். அவன் தோத்தானில் இருக்கிறான் என்று அவனுக்கு அறிவிக்கப்பட்ட போது அப்பொழுது அவன் அங்கே குதிரைகளையும் ரதங்களையும் பலத்த இராணுவத்தையும் அனுப்பினான். அவர்கள் ராக்காலத்திலே வந்து பட்டணத்தை வளைந்து கொண்டார்கள். இதுதான் சம்பவம். இப்போ பார்த்தீங்கன்னா எலிசாவுக்கு ஒரு வேலைக்காரன் இருக்கிறான். வேலைக்காரன் மீன் அவனோட உடன் வேலையாள் ஒருத்தன் இருக்கான். அவன் பேர் கேயாசி. அவன் என்ன பண்ணுறான்னா, இவங்க இரவு நேரத்தில் எலிசா தங்கியிருந்த கூடாரத்தை சுற்றி அந்த குதிரைகளும் இராணுவங்களும் பலத்த படைகளும் வந்து நின்றுட்டாங்க. இரவு நேரத்திலே வந்து அங்கே பாளையம் இறங்கிட்டாங்க. இந்த கேயாசி என்ன பண்ணுறான்னா பதினஞ்சாம் வசனத்தில் பாருங்கள், ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தில், தேவனுடைய மனுஷனின் வேலைக்காரன் எலியா எலிசாவுடைய வேலைக்காரன் அதிகாலமே எழுந்து வெளியே புறப்படுகையில் இதோ இராணுவமும் குதிரைகளும் ரதங்களும் பட்டணத்தை சுற்றி இருக்க கண்டான். அப்பொழுது வேலைக்காரன் அவனை நோக்கி, ஐயோ என் ஆண்டவனே, என்ன செய்வோம் என்றான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதிகாலமே எழுந்து அவன் என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா தேவனுடைய சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணியிருந்திருக்கணும். அப்படி ஜெபம் பண்ணியிருந்தால் நிச்சயமாக இங்கே என்ன நடக்க போகுதுங்கிறத ஆண்டவர் இவனுக்கும் சொல்லியிருப்பார். ஆனால் இவன் அதிகாலமே எழுந்து எந்த வேலை கிளம்புனான்னு தெரியல. நம்மள நிறைய பேர் அப்படி தான் அதிகாலையில் எழுந்து முதல்ல தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நம்ம வாட்டில் எங்கேயாவது கிளம்பி போயிட்டுருப்போம். நம்முடைய காரியமெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஐயோ நான் போன காரியம் எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சே போச்சு, என்ன செய்யறது அப்படின்னா, அதில் வந்து எப்படின்னா தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நாம் எங்காவது நாம் கிளம்பினோம் என்றால் நம்மளுடைய செயல்கள் இப்படி தான் அமையும். ஆகவே இந்த கேயாசி வந்து காலையில் அதிகாலமே எழுந்து எங்கே போனான்னு தெரில, அதிகாலமே எழுந்து கிளம்பியிருக்கான். கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே குதிரைகளும் இராணுவங்களும் அவங்க இருந்த இடத்த சுற்றி பாளையம் இறங்கிட்டாங்க. இறங்கினோன்னு அதை பார்த்தோன்னே அதிர்ச்சி ஆகிட்டாங்க கேயாசி. இப்போ வந்து எலிசா கிட்ட வரான், ஆண்டவனே நம்ம கதை முடிஞ்சது, இன்றைக்கி நம்மளை காலி பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது எலிசா தீர்க்கதரிசி அற்புதமான ஒரு வார்த்தையை அங்கே சொல்கிறான் பாருங்கள். பதினாறாம் வசனத்தில், அதற்கு அவன் பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்று. அங்கே பலத்த இராணுவமே நிற்கிது.
இப்போ கேயாசிக்கு என்ன நட என்ன என்ன தோணி இருக்கு யோசிச்சு பாருங்க. இவர் என்ன சொல்கிறாருன்னு தெரியல, இருக்கிறது நம்ம ரெண்டு பேர் தான், அவங்களோட இருக்கிற காட்டில் நம்மோட இருக்கிற ஒரு பெரிய கூட்டம்னு சொல்கிறாரே, இது என்ன கதை? எஜமானே உண்மைதான் சொல்கிறீங்களா, இது என்னதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படிங்கும்போது அந்த இடத்துல எலிசா தீர்க்கதரிசி செஞ்ச ஒரு அற்புதமான வேலையை பாருங்கள். பதினேழாம் வசனத்தை நன்றாக எல்லாரும் கவனிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி ஜெபம் பண்ணுறான். ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட கேட்குறான், கர்த்தாவே இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான். இதை தான் இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் தேவன் நம்மளுக்காக வைத்திருக்கிற திட்டங்களையோ தேவன் நம்மளுக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிற விஷயங்களையோ நாம் பார்க்க முடியாதபடி மனுஷிக கண்கள் நம்மளை குருடாகி வைத்திருக்கிறது. தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்து நாம் ஜெபம் பண்ணி நாம் தேவனுக்காக நிற்கும்போது மட்டுமே இந்த போன்ற செயல்களை நம்மளால் பார்க்க முடியும். இப்போ அவன் மனுஷீக பார்வையால் பார்க்கும்போது அங்கே மனிதர்கள் ஏற்படுத்தின திட்டங்களை பார்த்து மிரண்டு போகிறான் கேயாசி. ஆனால் கொஞ்சம் கூட பதட்டப்படாமல் எலிஷா என்ன செய்கிறார்னா, அவங்களோடு இருக்கிறவர் பார்க்க நம்மோடு இருக்கிற கூட்டம் பெருசு கேயாசி அப்படின்றான். இவனுக்கு ஒன்றுமே புரியலை. உடனே எலிசா என்ன பண்ணுறான்னா ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி இவனும் அந்த காட்சியை பார்க்கும்படி இவன் கண்களை திறங்க அப்படின்றான். இப்போ அங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்க. உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். இதோ எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். யார் கண்டா? அதிகாலமையில எந்திரிச்சு தேவனோட சமூகத்தில் உட்காராமல் வெளியில் போனான்ல, அவனுக்கு இப்போ கண்ணை திறந்து விட்டார் ஆண்டவர். இப்போ தான் பார்க்குறான், ஆத்தாடி நம்ம எஜமான் சொன்னது நூறு சதவீதம் உண்மை. அவங்களோடு இருக்கிற பார்க்க நம்மோடு இருக்கிறவர்கள் எவ்வளோ பேர், அக்கினிமயமான ரதங்கள், அங்கே குதிரைகள், இராணுவங்கள், தேவனுடைய படை மலைகளை சுற்றிலும். இவங்க கீழே தான் இருக்காங்க, மேலே ஒரு ஒரு படையே நிற்கிது. இதை யாருடைய கண்கள் பார்க்கிறது என்றால் கேயாசியுடைய கண்கள் பார்க்கிறது. இது ஏற்கனவே எலிசாவுடைய கண்கள் பார்த்துருந்தது. அதனால தான் எலிசாவுக்கு கொஞ்சம் கூட பதட்டம் இல்லை. உடனே என்ன ஆகுது அப்படின்னா, கேயாசி இதை பார்வை இல்லாதவனாக இருக்கிறனால அவன் கண்களை திறங்கன்னு சொல்கிறார். அப்போ கேயாசி கண்ணு தெரியாமல் வெளியில் போனான்னா இல்லை, அவனுடைய மனுஷிக கண்ணை மறைத்து ஆவிக்குரிய கண்களை திறக்கும்படி வேண்டினான் எலிசா. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இப்படி தான் தேவனுடைய திட்டங்களை நம்மளால் பார்க்க முடியாதபடி நம்முடைய மானுஷிக கண்கள் வந்து நம்மளை குருடாக்கி வைத்திருக்கிறது. ஸோ நம்ம நமக்கு வரக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நமக்கு வரக்கூடிய எந்த ஒரு சிக்கலாக இருந்தாலும் சரி, நம்ம மனுஷிக கண்களால் பார்ப்பதனால தான் தேவனை விட்டு நம்ம அழிவுலகி போகக்கூடியவர்கள். ஆகவே இந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி தான் நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரே, என் கண்களை திறங்க, நல்ல விஷயங்களை பார்ப்பதற்கு மட்டும் என் கண்களை திறங்க, உங்களுடைய காரியத்தை நாங்கள் அறிந்து கொள்வதற்கு என் கண்களை திறங்க. ஆண்டவரே, என் பிரச்சனைகளை நான் பார்க்கக்கூடாது, அந்த பிரச்சனைகளை சரி செய்வதற்கு நீர் என் கூட இருக்கிறீர்களோ அதை என்னோட பார்க்கும்படி எனக்கு உதவி செய்யுங்க. ஏவாள் மாதிரி நம்ம கண்களை என்ன செய்யக்கூடாதுன்னா உலக இச்சைகள் பக்கம் திருப்பாமல் தேவனுடைய காரியங்கள் பக்கமாக திருப்புற இந்த எலிஷா போன்ற கண்கள் வந்து நம்மளுக்கு தேவைப்படுகிறது. ஆகவே இப்படி தான் நம் தேவனிடத்தில் கிட்டி சேரணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் உங்கள் கண்களை பரிசுத்தம் பண்ணுங்கள். உண்மையிலே தேவன் உங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய திட்டத்தை உங்களை கண்களை திறந்து விட்டால் நீங்கள் பார்க்க முடியும். கர்த்தர் பிலேயாமுடைய கண்களை ஒரு திறந்தார், அதெல்லாம் பெரிய ஸ்டோரி. அதுக்கப்புறம் எம்மாவூர் சீசருடைய கண்களை திறந்தார். ஆண்டவர் கூட தான் போகிறாரு, ஆனால் அவங்க கடைசி வரைக்கும் தெரியல யார் கூட வந்தாரு. கண்ணை திறந்ததுக்கப்புறம் தான் அவர் யார் இருந்தது. இப்படி நம்முடைய வாழ்க்கையில் கண்களை திறக்க வேண்டிய பகுதிகள் நிறைய இருக்குது. நாம் தொடர்ச்சியாக ஆண்டவர் நம்மளுக்கு சித்தம் வைத்திருந்தால் அந்த வேதத்திலேருந்து நாம் தொடர்ச்சியாக தியானிக்கலாம். கர்த்தர் தாமே உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.